தமிழினியன், செஞ்சி தமிழினியன் அவர்களுடைய ஊத்தாம்பல் புதின வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அத்துணை பேரையும் முதற்கண் வணங்கி மகிழ்கிறோம். முறையாக இந்த நிகழ்வு தொடங்க இருக்கிறது. முதற்கண் தமிழ்த்தாய் வாழ்த்தோடு நிகழ்வினை தொடங்குவோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் பதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.